எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5050Dங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம். இந்த John Deere 5050D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா டியூவல் கிளச்சுங்க. ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 50 HP கேட்டகரிங்க. வண்டி அப்படியே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக் பட்டு, பம்பர்னு ஃபுல் செட் எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட புக்கு பேப்பர் எல்லாமே கையில் இருக்குங்க. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. 50 ஹெச்பியில் உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேசல் லெவரலு மற்றும் உங்களுக்கு பேலரு, 42 பிளேடு ரொட்டவேட்ரு மற்றும் 9 கொத்து கலப்பை, 11 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த John Deere 5050D இருக்கின்ற லொக்கேஷன் வந்து உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 5,45,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் என்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிடலாம். மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.